Shanti Shanti Shanti.
ஓம் அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் 7ஆம் தேதி 2025ஆம் வருஷம் 9:33 முண்டக உபநிஷதம் இரண்டாவது பாகமாக தொடர்கிறது. அதே நூல்தான் வேதங்களும் உபநிஷத்துகளும் என் சிவராமன் அவர்கள் தந்தது. அவருக்கு நன்றி. நன்றாக இருக்கிறது. நெருப்பிலிருந்து ஆயிரக்கணக்கான ஒரே மாதிரியான ஜுவாலைகள் தோன்றுவதைப் போல அந்த பிரம்மத்திலிருந்து உயிர்கள் தோன்றுகின்றன என்பதில் முடித்தோம். இப்பொழுது மீண்டும் தொடர்கிறோம். எவ்வாறு உலகத்திற்கும் பிரம்மத்துக்கும் தொடர்பு இருக்கிறது என்றால் உடலுக்கும் உயிருக்கும் தொடர்பு உள்ளதோ அந்த தொடர்புதான். அதனால் தான் இது ஜீவன், பிரம்மா, இயற்கை என்ற மூன்றையும் ஒத்துக்கொள்கிறது. மரணத்திற்கு பின் ஜீவன் நோயற்றதாகவும் ஆனந்தமாகவும் இருக்கும் என்பது இதன் கருத்தாகும். ஆனால் பிராமணர்கள் இந்த உபநிஷத்தை விரும்பவில்லை. முண்டகர்கள், சமணர்கள், கருப்பர் ஆகியோர் பிரம்மாவின் காலிலிருந்து பிறந்தவர்கள் என்று ஏசியதிலிருந்து அவர்கள் வெறுப்பு புலனாகிறது. இந்த உபநிஷத்தில் சில கருத்துக்களை புத்தரும் ஒத்துக்கொண்டார். ஏனெனில் அவரும் சடங்குகளை வெறுத்தவர். இந்த உபநிஷத்தை பின்பற்றுபவர்கள் பரிவிராஜகர்கள் எனப்பட்டனர். சுவாமி விவேகானந்தர் பரிவிராஜக சன்னியாசி யோகத்தை எடுத்துக்கொண்டவர். உலகை படைத்ததில் இயற்கைக்கு பங்கு உள்ளதை இவர்கள் மறுக்காமல் ஒப்புக்கொண்டனர். இதிலிருந்துதான் வாய்மையே வெல்லும் என்ற வார்த்தைகள் அரசால் எடுக்கப்பட்டன. இவ்வாறு நாம் இந்த உபநிஷத்தை போற்றி நிறைவு செய்கிறோம். இதனுடைய தொடர்ச்சி 14வதாக கௌசீதகி உபநிஷதம் என்று தொடர்கிறது. இன்னொரு முறை உபநிஷத்தை பற்றி சொல்லும்போது அதை சொல்லிக் கொள்ளலாம். இப்பொழுது அந்த உபநிஷத்து கருத்தை நிறைவு செய்து கொண்டு, சித்தர்கள் சித்தம் என்கிற நிலையை தன்வசப்படுத்தியவர்களா அல்லது இறைவன் சித்தத்தின்படி நடக்கும் விழிப்புணர்வு பெற்றவர்களா என்றால் இரண்டாவது சொன்னதுதான் சரி. சித்தத்தை தன் வசப்படுத்தியவர்கள், சித்தத்தை சிவன்பாலே வைத்தவர்கள், இறைவன் சித்தப்படியே எல்லாம் நடக்கட்டும் என்று இருப்பவர்கள், தனக்கென்று மனது இல்லாதவர்கள், மனம் கடந்த நிலையில் நோ மைண்ட் என்கிற நிலையில் இருப்பவர்கள், இறைவனுடைய சித்தம் அவருக்கு எப்படி வழி நடத்துகிறதோ அதை உணர்ந்து கொண்டு அவருடைய விழிப்புணர்வு செயல்படுகிறது. அந்த விழிப்புணர்வு என்கிற ஒரு கருவியை வைத்துத்தான் கான்சியஸ் ஸ்டேட் என்கிற நிலையில்தான் அவர்கள் வாழ்கிறார்கள். சூப்பர் கான்சியஸ் ஸ்டேட் எனும் போது அவர்கள் ஐக்கியமாகி இருப்பார்கள் இறைவனோடு. அதனால் அவர்கள் கான்சியஸ் ஸ்டேட்டில் இருந்து கொண்டு சப்கான்சியஸ் ஸ்டேட்டுக்குள் சில விஷயங்களை கொண்டு வந்து அவருடைய விழிப்புணர்வு அவருக்கு தெய்வீகத்தை வழங்குகிறது. அந்த தெய்வீக தன்மையால் அவர்கள் எல்லா வல்ல சித்தர்களாக, மகா வல்லவர்களாக, மகா கணம் பொருந்தியவர்களாக, மகத்துவம் பொருந்தியவர்களாக இருப்பதால் சாது மகராஜ் என்று அனைவராலும் அன்பாகவும் பக்தியோடும் பயபக்தியோடும் அழைக்கப்படுகிறார்கள். சித்தவேதத்தில் கூட சுவாமிகள் உலகப்பற்றினை விட்ட சந்நியாசிகள் ஜெகத் குருக்களாக்கும் லோக குருக்களாக்கும் என்று குறிப்பிடுவது இங்கு கவனிக்கத்தக்கது. அதனால் சித்த வித்தை செய்பவர்கள் தன்னுடைய சித்தத்தை வசப்படுத்துவதோடு சித்தம் சுத்தமாகவும் ஆக வேண்டும். சித்தத்தின் உள்ளே சிவலிங்கம் காட்டி சத்தத்தின் உள்ளே சதாசிவம் காட்டி என்று அவ்வைக்குறள் அதைத்தான் சொல்கிறது. சித்தத்தை சிவன்பாலே வைத்தார் என்கிற நிலை சித்தம் சுத்தியாவதை குறிக்கிறது. அதாவது சித்தம் மலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆறு பெறுவார் அச்சோவே என்று மாணிக்கவாசகர் இங்கு சொல்லியதையும் குறிப்பிட வேண்டியதாக இருக்கிறது. இவ்வாறு நாம் சித்தம் என்பது மிகவும் பிரமாதமான விஷயம். அதாவது இறைவன் என்பதே சித்தத்தினுடைய தன்மையைத்தான் குறிக்கிறது. இறை சித்தம் எப்படி நிறைவேறுமோ அப்படியே எல்லாம் நிறைவேற்றும் என்று இயேசுநாதர் கூட குறிப்பிடுவது பைபிளில் இங்கு நமக்கு உணரத்தக்கதாக இருக்கிறது. அதனால் சித்தம் என்பது, சித்த சுவாதீனம் என்பது சுய விழிப்புணர்வு, அதாவது பரிபூரண விழிப்புணர்வை குறிக்கிறது. அதால் தான் பத்திரம் ஏதாவது செய்பவர்கள் கூட ஒரு வாசகம் எழுதுவார்கள், நான் சித்த சுவாதீனத்துடன் எழுதிக் கொள்கிறேன், அதாவது மறப்பு இல்லாமல் அறியாமை இல்லாமல் தெளிவுடன் தான் இதை விழிப்புணர்வோடு தான் எழுதுகிறேன் என்பது அதன் பொருள். அவ்வாறு விழிப்புணர்வு என்கிற ஒரு நிலையை யார் ஒருவர் அடைந்திருக்கிறார் என்றால், சாதாரணமாக விழிப்புணர்வு அல்ல, மனதினுடைய விழிப்புணர்வு அல்ல, அகங்காரத்தினுடைய விழிப்புணர்வு அல்ல, ஜீவனின் விழிப்புணர்வு என்பதை கடந்து ஆன்ம விழிப்புணர்வு, ஞான விழிப்புணர்வு என்பதை அது பறைசாற்றுகிறது. அந்த பரிபூரண ஞான விழிப்புணர்வு என்பது உண்மையை அறியத்தக்க நிலையில் தெளிவாக இருக்கிறது. எது நடக்கும் என்பது அவர்களுக்கு தெரியும். அதைத்தான் சித்தர்கள் சொல்வதுதான் நடக்கும், சித்தர்கள் நடப்பதைத்தான் சொல்வார்கள் என்பார்கள். ஏனென்றால் அதற்கு மேல் அப்பீலே கிடையாது. அவர்கள் எல்லாம் உணர்ந்தவர்கள் என்கிற நிலையில்தான். சுவாமி சிவானந்த பரமேஸ்வர் கூட ஒரு முறை குற்றாலத்தில் என்று நினைக்கிறேன் சொல்லியிருப்பதாக கர்ண பரம்பரையாக செவி வழியாக ஒரு செய்தி கேள்விப்பட்டேன். இந்த உலகத்திலே ஒரு குண்டூசி கீழே விழுந்தால் கூட, ஒரு முனையில், தெருவின் முனையில் ஒரு குண்டூசி கீழே விழுவது கூட நமக்கு தெரியாமல் இருக்காது. நீங்கள் சாப்பிட வந்திருக்கிறீர்கள், சாப்பிட்டீர்களா என்று கேட்டால் சாப்பிட்டேன் என்று என்னிடமே சொல்கிறீர்கள். நீங்கள் சாப்பிடவில்லை என்பது எனக்கு நன்றாக தெரியும் என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் கூறியதாக செவி வழி செய்தி உள்ளது. அதுபோல ஞானிகள் எல்லாவற்றையும் தங்களுடைய உள்ளத்திலே சரியாக உணர்கிறார்கள். அப்படிப்பட்ட மேலான சித்தம் அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதனால் தான் அவர்களை மகராஜ், சாது மகராஜ் என்று கூறுகிறோம். பிரபு என்று கூட நாம் அழைக்கிறோம். ஏனால் உண்மையான பிரபுவுடைய தொண்டனாகவும் அணுக்க தொண்டனாகவும் அவருக்கு அன்பிற்கு பாத்திரப்பட்டவனாகவும் இருந்து இறைவனுடைய அன்பனாக அவர்கள் ஆகிவிட்டதால் இறைவனே அவர்களுக்கு அன்பனாக இருக்கிறான். இதுதான் அடியாருக்கு அடியேன் என்று இறைவனோ தொண்டர்தம் உள்ளத்தொடுக்கம் என்று சொல்கிறார்கள். அந்த சித்தத்தை தான் நாம் தூய நிலைக்கு உயர்த்தி விழிப்புணர்வு நிலை பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு சித்த வித்தியார்த்திகள் சித்த வித்தையை அபியசித்து மேல்நிலை அடைய பிரார்த்திக்கிறேன். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம் கூறி இன்று இத்துடன் அமைகின்றேன். ஓம் ஆத்ம நமஸ்காரம்.